முருகன் எங்களுக்கு மதுரையில் அருள் புரிந்து விடுவார் என்றும் சேகர்பாபு போன்றவர்கள் நாங்கள் முருக மாநாடு நடத்தி இருக்கிறோம் அவர்கள் பயத்துடன் அந்த அவர்கள் பார்க்கிறார்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மதுரை வருகிறார்கள் நாங்கள் எல்லாம் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்கிறோம் மதுரை என்றாலே சங்கம் வளர்த்த தமிழ் அதனால் நாங்கள் எல்லாம் அங்கே உற்சாகம் அடைவதில் எந்தவித மாற்று கருத்து இருக்க போவதில்லை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நாங்கள் மதுரையில கூடுனாலே அவர்களுக்கு ஒரு அச்சம் வருகிறது ஏனென்றால் மீனாட்சி ஆட்சி புரிவது நாங்கள் எல்லாம் வணங்கும் மீனாட்சி எங்களுக்கு அருள் புரிந்து விடுவாள் என்றும் முருகன் எங்களுக்கு மதுரையில் அருள் புரிந்து விடுவார் என்றும் பயப்படுகிறார்கள் அதனால் தான் சேகர்பாபு போன்றவர்கள் நாங்கள் பயபக்தியோடு முருக மாநாடு நடத்தி இருக்கிறோம் அவர்கள் பயத்துடன் அந்த முருக மாநாடே அவர்கள் பார்க்கிறார்கள் அதனால் நாங்கள் இன்று அரசியல் மாநாடாக இருந்தாலும் சரி முருக பக்தர்கள் மாநாடாக இருந்தாலும் சரி நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் நமது ஆன்மீகம் தலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களின் வருகை எங்களுக்கு மிகுந்த பலத்தை தரும் என்பது எனது கருத்து பாஜகவுடைய மதவாத அரசியல் வந்து வட ஈடுபடும் தமிழ்நாட்டுல யாரும் விட மாட்டாங்க முருகனே மயங்க மாட்டார் அப்படின்னு திருமாவளம் இல்லை மதவாத அரசியல்னா நான் என்ன கேட்குறேன் நீங்களே முருகன் மாநாடு நடத்துறீங்க அங்கே எப்பவுமே முருகனை கும்பிடுறவங்க தான் நாங்கள் எப்போவுமே முருகனை கும்பிடுபவர்கள் முருகனை கும்பிடுற தப்பில்லை ஆனால் நீங்கள் முருகனை பற்றி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு முருகன் மாநாடு நடத்துனது தான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அதனால அண்ணன் திருமாவளவன் கவலைப்பட வேண்டாம் எங்களுக்கும் மனிதத்துவம் மதவாதம் கிடையாது மனிதத்துவம் நேற்று கூட கன்னியாகுமரில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பெருமைப்படும் அளவிற்கு பாலங்கள் திறந்து வளர்ச்சிக்காகத்தான் மோடி இருக்கிறார் அதனால கவலைப்பட வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓய்வெடுக்கலாம் எங்களுக்கு வெற்றி வரும் அதனால அப்புறம் பேசிக் கொள்ளலாம் வந்து உத்தரப்பிரதேசம் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வேணாலும் நடத்தலாம் இங்கே நடத்தி நாங்க கூட நடத்தலாம் ஒன்றும் தப்பு இல்ல ஏன்னா எங்களுக்கு நிறைய இடத்துல நடத்த வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு தான் தமிழ்நாட்டை தவிர வேற எங்கே நடத்த வாய்ப்பு இல்லை எங்களுக்கு இந்தியால எந்த மாநிலத்தில் வேணாலும் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு முருகன் எங்களுக்கு மதுரையில் அருள் புரிந்து விடுவார என்றும் பயப்படுகிறார்கள் அதனால்தான் தான் சேகர்பாபு போன்றவர்கள் நாங்கள் பயபக்தியோடு முருக மாநாடு நடத்தி இருக்கிறோம் அவர்கள் பயத்துடன் அந்த முருக மாநாடை அவர்கள் பார்க்கிறார்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மதுரை வருகிறார்கள் நாங்கள் எல்லாம் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்கிறோம் மதுரை என்றாலே சங்கம் வளர்த்த தமிழ் அதனால் நாங்கள் எல்லாம் அங்கே உற்சாகம் அடைவதில் எந்தவித மாற்று கருத்து இருக்க போவதில்லை ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நாங்க மதுரையில கூடுனாலே அவர்களுக்கு ஒரு அச்சம் வருகிறது ஏனென்றால் மீனாட்சி ஆட்சி புரிவது நாங்களெல்லாம் வணங்கும் மீனாட்சி எங்களுக்கு அருள் புரிந்து விடுவாள் என்றும் முருகன் எங்களுக்கு மதுரையில் அருள் புரிந்து விடுவார் என்றும் பயப்படுகிறார்கள் அதனால் தான் சேகர்பாபு போன்றவர்கள் நாங்கள் பயபக்தியோடு முருக மாநாடு நடத்த இருக்கிறோம் அவர்கள் பயத்துடன் அந்த முருக மாநாடே அவர்கள் பார்க்கிறார்கள் அதனால் நாங்கள் இன்று அரசியல் மாநாடாக இருந்தாலும் சரி முருக பக்தர்கள் மாநாடாக இருந்தாலும் சரி நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் நமது ஆன்மீகம் தலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களின் வருகை எங்களுக்கு மிகுந்த பலத்தை தரும் என்பது எனது கருத்து பாஜகவுடைய மதவாத அரசியல் வந்து வட மாநிலங்களில் ஈடுபடும் தமிழ்நாட்டில் யாரும் மயங்கிவிட மாட்டாங்க முருகனே மயங்க மாட்டார் அப்படின்னு திருமாவளம் இல்ல மதவாத அரசியல் நீங்க முருகன் மாநாடு எப்பவுமே முருகனை கும்பிடுறவங்க தான் நாங்க எப்பவுமே முருகனை கும்பிடுபவர்கள் முருகனை கும்பிடுறத தப்பில்லை ஆனா நீங்க முருகனை பத்தி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு முருக மாநாடு நடத்தினதுதான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அதனால அண்ணன் திருமாவளவன் கவலைப்பட வேண்டாம் எங்களுதெல்லாம் மனிதத்துவம் மதவாதம் கிடையாது மனிதத்துவம் நேற்று கூட இருந்து காஷ்மீர் வரைக்கும் பெருமைப்படும் அளவிற்கு பாலங்கள் திறந்து வளர்ச்சிக்காகத்தான் மோடி இருக்கிறார் அதனால கவலைப்பட வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓய்வெடுக்கலாம் எங்களுக்கு வெற்றி வரும் அதனால அப்புறம் பேசிக் கொள்ளலாம் வந்து உத்தரப்பிரதேசம் எங்க வேணாலும் நடத்தலாம் எங்க நடத்திட்டு நாங்க கூட நடத்தலாம் ஒன்னும் தப்பு இல்ல ஏன்னா எங்களுக்கு நிறைய இடத்துல நடத்த வாய்ப்பு இருக்கு உங்களுக்குதான் தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் நடத்த வாய்ப்பு இல்ல எங்களுக்கு இந்தியால எந்த மாநிலத்துல வேணாலும் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு